நீங்கள் என்ன தான் என் மேலே என்ன தான் என் மேலே திட்டுங்க, காண்டா பேசுங்க, என் மௌனத்தை நான் கலைக்கவே மாட்டேன்னு ஒரு பக்கம் விஜய் ரொம்ப உறுதியாக இருக்கார். நீங்கள் எவ்வளோ தான் மௌனமாக இருங்க, நாங்கள் உங்களை தூக்கி போட்டு அடிப்போம், விமர்சனம் பண்ணுவோம், உங்களுக்கு எதிராக வந்து சில கருத்துக்களை சொல்லுவோம்னு பல பேர் உள்ளே இறங்கி விஜய்க்கு எதிராகவும் தவெகவுக்கு எதிராகவும் சில கருத்துக்கள்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனாலும் இதையெல்லாம் தாண்டி பல பேருடைய விருப்பம், பல பேருடைய கருத்து என்னன்னா, ஏன் சாமி நீங்கள் வந்து கரூருக்கு போகலை, போயிருக்கலாமே அப்படின்ற ஒரு கேள்வி பலமான கேள்வியாக இருக்குது. இருபத்தி ஏழாம் தேதி கரெக்டாக ஒரு மாதம் ஆக போகுது இந்த கரூர் சம்பவம் நடந்து. போன இருபத்தி ஏழாம் தேதியெலாம் யாராவது நினச்சிருப்பாங்களா அந்த நாற்பத்தி ஒரு குடும்பம், அந்த கரூரே எப்படி இருந்திருக்கும் வந்து. ஆனால் ஒரு நொடியில், சில நொடியில் ஒரு ஒரு சலசலப்பு, ஒரு சம்பவம், ஒரு அடிதடி, ஒரு கூக்குரல் அத்தனையும் நிகழ்ந்து அப்படியே டப்பு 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 டப்புன்னு நாற்பத்தி ஒரு பேர், ஒரு கிட்டத்தட்ட வந்து தமிழக அரசியலில் ஒரு பெரும் கருப்புள்ளின்னு கூட சொல்லலாம். வந்து விஜய்க்கு இப்படியாப்பட்ட ஒரு நடிகன் வந்து இப்படி ஒரு சம்பவம் நடந்துடுச்சேன்ட்டு வந்து இது வந்து அரசியல் வரலாற்றில் கண்டிப்பாக ஒரு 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 என்ன சொல்றது, ஒரு ஆவணப்படுத்தப்பட்ட ஒரு நிகழ்ச்சி இது. இப்படி இந்த இந்த துயரில் ஏன் விஜய் பங்கெடுத்துக்கல அப்படின்ற மாதிரியான கேள்வியா இருக்கு. ஏன் அவர் கரூருக்கு போல சாமி, வெளியே வாங்க விஜய், பேசுங்க விஜய், தொடர்ச்சியா இதுதான் குரலா இருக்குது, நீ என்ன வேணாலும் சொல்லு, நான் கவலையே கிடையாது அப்படின்னு. ஆனால் இதுக்கிடையில பார்த்தீங்கன்னா பதிமூணாம் கடந்த பதிமூணாம் தேதி கிளம்புறாரு. அப்புறம் பதினேழாம் தேதி வந்து மதுரை வழியா போயிட்டு இருக்காரு. அதுக்கிடையில் பார்த்து தீபாவளி முடிஞ்சு அடுத்த நாள் போகிறதா இருந்தது, மழை வந்துடுச்சு. இப்படியா வெறும் யூகங்கள் தான் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா லயோலா மணி தவெகவை சேர்ந்த அவர் ஒரு பதிவு ஒன்று போட்டிருக்காரு, நாங்கள் அனுமதி கேட்டோம் மறுக்கப்பட்டது அப்படின்னு. அதுக்கு பல பேர் வந்து கேள்வி கேட்டிருக்காங்க. யாருக்கிட்ட நீங்கள் அனுமதி கேட்டீங்க? டிஜிபி கிட்ட கேட்டீங்களா? எஸ்பி ஆஃபீஸில் கேட்டீங்களா? லோக்கல் போலீஸ் ஸ்டேஷனில் கேட்டீங்களா? உயர்நீதிமன்றத்தை கேட்டீங்களா? உச்சநீதிமன்றத்தை கேட்டீங்களா? முதல்வருக்கு கடிதம் எழுதுனீங்களா? உள்துறை செயலாளருக்கு அனுப்பிச்சிங்களா? ஏதாவது ஒன்று போடுங்க சாமி. நீங்கள் இவங்ககிட்ட நாங்கள் கேட்டோம், அனுமதி மறுக்கப்பட்டது. அனுமதி கேட்ட ஏதாவது ஒரு லெட்டரையோ அல்லது வந்து வாய்ஸையோ ஏதாவது ஒன்று போடுங்க. எதுவுமே பதிவு பண்ணாமல் அனுமதி கேட்டும் மறுக்கப்பட்டது அப்படின்னு ஏன் வந்து அதை தொடர்ச்சியாக போட்டுக்கிட்டு இருக்கீங்க? உண்மையே நீங்கள் அனுமதி கேட்டீங்களா இல்லையா?